நேரம் இல்லை என்பதெல்லாம் பொய் என்பதை வரலாற்றில் ஒருவர் நிரூபித்துள்ளார். உதாரணத்திற்கு அவருடைய வீட்டை அவரே தீர்மானித்து கட்டியுள்ளார். அமெரிக்காவின் தலைமைச் செயலகத்தை திறன்பட அமைத்தார். அமெரிக்காவில் மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தையும் அமைத்தார். லெட்டர் அச்சு இயந்திரத்தை கண்டுபிடித்தார். இரண்டு பக்கமும் திறக்கக்கூடிய கதவை கண்டுபிடித்தார். லத்தீன், ஜெர்மன், இத்தாலி, பிரெஞ்சு போன்ற மொழிகளை கற்றறிந்தார். அமெரிக்க பாராளுமன்றத்தின் நெறிமுறைகளை வகுத்தார். அமெரிக்காவின் துணை ஜனாதிபதியாக இரண்டு முறை இருந்தார். தனது நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பதினாறாயிரம் கடிதங்களை எழுதினார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக இரண்டு முறை இருந்தார். அவர்தான் தாமஸ் ஜெர்பர்சன் ஆவார்.